அட்டோ.
Second round match.
பெரியவங்கெல்லாம் சொல்லுங்கிறாங்கடாப்பா Nanda.
Sitheri versus Robin CC.
அட்டோ.
4 over match, 4 spell போடணும்.
கேப்டன் தலைவர்.
சீனியர் 11 சித்தேரி வந்து ஃபீல்டிங், ராபின் சிசி வந்து பேட்டிங்.
பேட்டிங் டீம் கொஞ்சம் கீழே.
ஃபர்ஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா no ball.
No ball.
So இங்கே 2 ரன்னு. ஸோ எக்ஸ்ட்ரா த்ரோ போயிட்டு இருக்கு. ஸோ என்னான்னு தெரில, அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸோ கார்டு சொல்லியாங்க.
மட்டையாளரை.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நோ பால் ஃப்ரீட். இந்த பால் ஒரு இலவச பந்து. டாப் எட்ஜுங்க. ஸோ 2 ரன்னுங்க.
2.
So next ball Sanjay straight to straight நல்லா போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்ச் மிஸ் பண்ணி ஆறுங்க.
மிஸ் செய்யப்பட்டு ஆறாக.
பேட்ஸ்மேனே ஷாக் ஆகுறாரு, நான் நல்லா தானே அடித்தேன் போலையோ அப்படின்னு சொல்லிட்டு. குட் ஷாட்டுங்க. Next ball again step out பண்ணி அடிச்சிருக்காரு. இது கரெக்டாக பிடிச்சாருங்க பார்த்திபன். விக்கெட்டுங்க. இது கரெக்டாக தான் அடித்தார், சரியாக படலை போல். ஒரு விக்கெட்டாக வெளியேன்னு இருக்காரு. நல்லா அடிச்சிட்டு இருந்தார் பேட்ஸ்மேன். இந்த பால் ஒரு பெரிய சுத்து, விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க. விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேனே நடந்துட்டார். பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்திருக்காரு சஞ்சய். So next ball good ஷாட்டுங்க. இவரே அடிச்சிருக்காரு.
என்னவாக மாறும்?
இந்த மரத்தில் போட்டு இங்கே வந்துட்டு இருக்காங்க டிவேட் ஆகிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன். கடைசி ஒரு பந்து. லெக் பைங்க.
லெக் பை மூலம் ஒரு ஓட்டங்கள்.
கரெக்டாக சுற்றினாரு மாட்டில். லெக் பைஸில் ஒரு சிங்கிளுங்க. ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு வந்து 16 ரன் அடிச்சிருக்காங்க robin CC. So second over first ball ஒரு டாஸ் பால் வாங்கி அடிச்சிருக்காரு.
என்னவாக மாறும்?
அங்கே ஒரு கேட்ச் பிடிக்கல, பட் தடுத்துட்டாரு. குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். செகண்ட் பால் லெக் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே டேகனுங்க, ஆள் நிற்க வச்சு போட்டிருக்காரு. ஒரு விக்கெட்டுங்க.
விக்கெட். இரண்டாவது பந்து.
Next ball. ஸ்லோயருங்க, சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலுங்க. நெக்ஸ்ட் பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே என்னவாக மாறும்?
அது நிச்சயம் ஆறு.
ஆறுங்க. கோட்டை தாண்டி வெளியேங்க. குட் ஷாட்டுங்க.
ஜூஸ் எல்லாம் குடிச்சுக்கல குட்டி.
ஏதோ பேட்ஸ்மேனுக்கு இன்ஜுரி ஆகிருக்கும் போல், அதையும் பொருட்படுத்தாமல் விளாட்டுருக்காரு. ஸோ அஞ்சாவது பால் அகைன் ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, சரியாக கனெக்ட் ஆகல. டாட் பாலுங்க.
ஹைலைட் மூலம் வெளிப்படும்.
நம்ம சேனல் நேம் சொல்லிட்டு இருக்காங்க. நன்றி ப்ரோ. நெக்ஸ்ட் பால் அகேன் ஒரு ஸ்லோயராக போட்டுருக்காரு.
நேத்தமாக வீசப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
குத்துன இடத்துல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலுங்க. ஓவருங்க.
நடுவரே டாட் பால் மற்றும் ஓவர்.
சார் 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 21 ரன் அடிச்சிருக்காங்க. 10 ரன் ரேட்டில் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க Robin CC. So third over first ball. இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க ஃபர்ஸ்ட் பால்.
முதல் பந்து.
ஸோ ஃபர்ஸ்ட் பால் லெக் சைடில் அடிக்க பார்த்தாரு. ஒரு லெக் பை, ஒரு சிங்கிளுங்க.
லெக் பைஸ் மூலம் ஒரு ரன் மட்டும்.
செகண்ட் பால். இந்த பால் பார்த்தீங்கன்னா லெக் பை
வீசப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலுங்க. நெக்ஸ்ட் பால் லவ்லி ஷாட்டுங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு.
நல்ல ஒரு மட்டை பந்து,
2 ரனுக்கான சான்ஸ் இல்லைங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டும்.
ஒரு ரன் மட்டும்.
நெக்ஸ்ட் பால் க்ளீன் போல்டுங்க. நைஸ் பவுலிங்க.
விக்கெட்.
நல்லா போட்டார். ஸ்டிக்கு நல்லா தெரிஞ்சு கரெக்டாக தூக்கி போட்டார் பவுலர். விக்கெட். அஞ்சாவது பவுல் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் தூக்கி அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
கேட்சுக்கான வாய்ப்பா? குட் டேகனுங்க.
விக்கெட்.
விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு பிள்ளை, வாழ்த்துக்கள்.
2 விக்கெட் எடுத்திருக்காரு தொடர்ந்து bowler Arasu. So last ball good shot.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஓடிதான் எடுக்கணும்.
அங்கே போனால் ஓடி தான் எடுக்கணும். உள்ளப்பட்டு
மேல போனா மட்டும்தான் கிரவுண்டட் டூ.
ஒரு சிங்கிள்ங்க. ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 25 ரன் அடிச்சிருக்காங்க ராபின் சிசி. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஓவர் ஃபர்ஸ்ட் பால். அந்த ஓவர் போட விஷால் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் குட் ஷாட்டுங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
பார்த்திபன் இருக்காருங்க. குட் ஃபீல்டிங்.
அங்க ஒரு சிறந்த பீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க. சரியான ஒரு ரன்னிங்க. 2 ரன்கள்ங்க. செகண்ட் பால் அகேன் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இயற்கை சீற்றத்திறங்களுக்கு விழாக்குழுவினர் பொறுப்பல்ல நண்பா.
ஸோ மரத்தில் பட்டு உள்ளே வந்துட்டு இருக்கு. அகேன் பார்த்தீங்கன்னா 2 ரன்னுங்க.
மரத்தில் பட்டால் ஓடித்தான் எடுக்க வேண்டும். மீண்டும் இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
தேர்ட் பால் குட் டெலிவரிங்க.
நேத்தமாக வீசப்பட்ட பந்து நடுவர்.
ஒரு டாட் பாலுங்க. பவுலர் கம்பேக்குங்க. நெக்ஸ்ட் பால் ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப்பு.
தூக்கி வீசப்பட்ட பந்து என்னவாக
விக்கெட்டுங்க.
ஆட்டோ
ஃபிஃப்த் பால் ஒரு எட்ஜு மாரி பட்டிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஸோ இங்கே போனால் ஓடி தான் எடுக்கணும்.
ஓடிதான் எடுக்க வேண்டுமா? 2 ரன்கள் மட்டும் தர வாய்ப்பு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன்னுங்க. கடைசி ஒரு பால்
ராபின் சிசி
ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. ஒரு குட் பவுலிங்க, டாட் பாலுங்க.
நல்ல ஒரு சுத்து.
ஓவர். ஸோ 4 ஓவருக்கு வந்து 31 ரன் அடிச்சிருக்காங்க. Robin CC 32 target for senior 11 Sitheri.
Senior 11
So Sitheri டீம்லேருந்து இறங்கிட்டாங்க.
Sitheri senior 11 CC
ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ், நான் ஸ்ட்ரைக்கில் வந்து Parthiban. So first over first ball. First ball ஏக்கரில் வந்தார், கரெக்டாக பார்த்து அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா பார்த்திபன் வந்திருக்காரு.
7-3 boys.
Second ball again stick லைனில் வந்தாருங்க, கரெக்டாக அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஒரு சிங்கிள்ங்க. தேர்ட் பால் அகேன் பார்த்தீங்கன்னா ஏக்கர் லைன்லேயே வராருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் இருக்கார். அகேன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்.
ஒரு
ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன். ஓ, ஒரு டாப் வச்சு போட்டுருக்குங்க.
தடிக்கிடுச்சாப்பா.
சிங்கிள்ங்க அகைன். ஸோ நெக்ஸ்ட் பால் ஒரு லாங் வைடுங்க.
அகலப்பந்து
இந்த பால் சூப்பர் பாலுங்க, ஒரு dot ball.
அருமையாக வீசப்பட்ட பந்து
So last ball
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
வாங்கி அடிச்சிருக்காருங்க.
6.
6ங்க. குட் ஷாட்டுங்க ஆகாஷ். ஓவர்.
ஒரு ஓவர்.
11 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு ஓவருக்கு senior 11 Sitheri. Second over first ball
யாக்கர் திசையில் தூக்கி எறிந்து
leg சைடில் போயிருங்க, ஹைட்டாக போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கா? இல்லைங்க.
ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
நல்ல ஒரு டேக்கனுங்க, விக்கெட்டுங்க. பார்த்திபன் விக்கெட்டாகி வெளியேன்னு இருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் விஜய் வந்திருக்காரு. ஸோ ஃபஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இவர் இல்லைன்னா வின் பண்ணுறதுக்கான சான்ஸே இல்லை. ஸோ அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால், வா, பாலை பார்த்து கரெக்டாக வச்சாருங்க.
அடுத்த பந்து அருமையாக லாவகமாக ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் பால் திரும்பி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
அங்கே என்னவாக மாறும்?
வந்துடுச்சுப்பா.
பவுண்ட்ரிங்க அங்கே.
4 ரன்கள். எப்பா
ஸோ நெக்ஸ்ட் பால், ஐயோ பேக் சைடில் போயிட்டு இருக்கும்பா.
அங்க எவன் அடிச்சாலும் 2 ரன் தான்ப்பா.
2 ரன்னு.
இந்த பால் லெக் சைடில் வாங்கி அடிச்சிருக்காரு. அழகாக கையிலே போய் மாட்டிருக்குங்க. விக்கெட்டுங்க.
அருமையா கேட்ச் பிடிக்கிறாருப்பா நண்பர்.
பவுலர் கம்பேக் மணி. பவுலர் பார்த்தீங்கன்னா மணிங்க. ஸோ கடைசி ஒரு பாலை மீட் பண்ணுறதுக்கு மாறன். ஒரு டிஃபென்ஸ் மைண்டு. டாட் பாலுங்க. ஓவருங்க. 2 ஓவர் ஃபினிஷ் ஆகுது. 18 ரன் அடிச்சிருக்காங்க. டாஸ் பாலை தூக்கி அடிச்சிருக்காரு. அருமையான கேட்சுங்க. விக்கெட்டு. 12க்கு 14 தான் அடிக்கிறதா இருந்துச்சு. விஜய் விக்கெட் ஆகி வெளியேற்றிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக வந்து முத்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வாங்கி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு.
கேட்சா?
ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க. கேட்ச் மிஸ் ஆகி 2 ரன்னுங்க அங்கே.
இதற்கிடையில் அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே தள்ளி உட்கார சொல்லு.
நெக்ஸ்ட் பால் டாஸ் பால் வாங்கி லெக் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. Good fielding. இதுக்கிடையே ஒரு ரன், ஒரு விக்கெட்டுங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ நியூ பேட்ஸ்மேனாக வந்து தீனா வந்திருக்காரு. டாஸ் பால் சரியாக கனெக்ட் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் முத்து வந்திருக்காரு. பவுலர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே வந்து கொடுக்காம போட்டுருக்காரு. பால் டாஸ் பால் சரியாக கனெக்ட் ஆகல. அகைன் லெக் சைடு போயிட்டு இருக்கு கீழேயே. ஒரு சிங்கிள்ங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் தீனா. டாஸ் பால் சரியாக கனெக்ட் ஆகல. அங்கே போனால் ஓடி தான் எடுக்கணும். ஸோ இங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், விக்கெட்டுங்க.
ஓவரா?
ஒரு ரன், ஒரு விக்கெட். 24 ரன் அடிச்சிருங்க 3 ஓவருக்கு. இன்னும் 6க்கு பார்த்தீங்கன்னா 8 ரன் அடிக்கணும். ஸோ நியூ பேட்ஸ்மேன் மதி வந்திருக்காரு. 6க்கு 8. ஃபஸ்ட்டு பால் நிற்க வச்சு தான் போட்டாங்க. Catch miss, run out miss. ஒரு சிங்கிள். ஏதோ லக் இருக்குது.
5 பந்துகளில்.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 5க்கு 7. ஒரு டாப் எட்ஜ் பட்டுருங்க. ஹைட்டு போயிருக்கு. ஆனால் டிஸ்டன்ஸ் போல் கேட்சுக்கான சான்ஸ் நடுவில் உழுது. அதுக்குள்ளே எங்கே பார்த்தீங்கன்னா ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
2 ஓட்டங்கள்.
இன்னும் 4க்கு பார்த்தீங்கன்னா 5 ரன் அடிக்கணும்.
பந்தில்.
ஸோ நெக்ஸ்ட் பால் அகைன் அடிச்சிருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு.
கேட்சா?
விக்கெட்டுங்க.
அருமையா கேட்ச் பிடிச்ச நண்பருக்கு விழாக்குழு
விக்கெட் ஆகி வெளியேற்றிருக்காரு முத்து.
ஸோ ஃபீல்டிங் டீம் எல்லாருமே வந்து ஒன்று கூப்பிட்டாங்க. ஸோ ரொம்ப ஃப்ரெஷராக போயிட்டு இருக்கு. இன்னும் 3க்கு 5 ரன் அடிக்கணும். So next ball top edge மாதிரி பட்டுருக்குங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அதை விட அருமையாக ஃபீல்டர்ப்பா.
அங்கே ஒரே ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா மதி இருக்கார், ஒரு சீனியர் பிளேயர்.
ஒரு ஓட்டம் மட்டுமே. இரண்டு.
ஸோ 2 பாலுக்கு 4 ரன்னு. ரொம்ப ஃப்ரெஷராக போயிட்டு இருக்கு.
மேட்ச் டிரானா சூப்பர் ஓவர் தலைவா.
யார் சைடு மாறுன்னே தெரில.
மேட்ச் டிரானா சூப்பர் ஓவர்.
ட்ரா ஆனால் வந்து சூப்பர் ஓவர் சொல்கிறாங்க.
இரண்டு பந்தில் 4 ரன்கள் அடி. அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறா நான்கா கேட்சா?
அடிச்சிருக்காருங்க. விக்கெட்டுங்க, கேட்சுங்க. நல்ல ஒரு ஷாட் தான், ஆனால் பட் போல் ஹைட்டு போச்சு, டிஸ்டன்ஸ் போல்.
விக்கெட் என்ற முறையில் மீண்டும் ஒரு விக்கெட் இழக்கிறது சித்தேரி அணி.
இன்னும் 1க்கு 4 அடிக்கணும். மேட்ச் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ இங்கே ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா விஷால், பவுலிங் பார்த்தீங்கன்னா விஜய்.
கேக்குதா இல்லையா ரைனா பாய்?
விஜயா விஷாலா பார்க்கலாம். 1க்கு 4. குட் பவுலிங்க.
வெற்றி பெற்ற அணிக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிப்பா.
மேட்சை வின் பண்ணுறாங்க ராபின் சிசி. நல்லா பவுலிங் போட்டார் விஜய்.
ராபின் சிசி நல்ல பசங்க, நல்லா பால் போடுறாங்க.
வேற லெவல் பவுலிங் ப்ரோ.
நான் ரைனா பாய்ஸ் மேட்ச் முடிஞ்சிச்சுண்ணா, டைம் இல்லைண்ணா.
வேற மாதிரிங்க. மேட்சை சரியான இன்ட்ரெஸ்டாக போச்சு.
எல்லாருக்கும் ஒரே வயசு ஆகிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் இவங்க ஃபஸ்ட்டு மேட்ச்சு பார்த்தீங்கன்னா இப்படி தான் போய் வின் பண்ணாங்க.
நல்ல டீம்.
இந்த மேட்ச் அப்படி தான் போகுது.
எங்களுடைய விழா குழுவின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்பா.
So bad luck ball Sitheri. Ball to ball run தான் இருந்துச்சு, அடிக்கல.
நான் சொல்லுங்கண்ணா, என்னண்ணா பேட்டிங்கா பவுலிங்கா?
ஓகே, நெக்ஸ்ட் மேட்ச்சில் வின் பண்ணலாம்.